கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பு பிரபல கிறிஸ்தவ பாடகரும் திருச்சபை போதகருமாயிருக்கிற போதகர் ஜான் ஜெபராஜ் அவர்கள் மீது பாலியல் வழக்கு அரசு போடப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கு அவருடைய வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாமல் சில காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக இது பொய் வழக்காக பிணைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கிலே அரசியல் தலையீடு இருப்பதாகவும் கிறிஸ்துவ மக்கள் நாங்கள் சந்தேகிக்கின்றோம். அதன் அடிப்படையில் இந்த வழக்கை அரசு பரிசீலனை செய்ய வேண்டும். அந்த வழக்கிலே உண்மையான தன்மை என்பதை காவல்துறை அதை வெளிப்படையாக கூற வேண்டும் என்று வலியுறுத்தி, இதே போன்ற தாக்குதல்கள் தொடர்ந்து சிறுபான்மை கிறிஸ்துவருடைய தேவாலயங்கள் தாக்கப்படுவது, கிறிஸ்தவ பாதிரியார்களை துன்புறுத்துவது, தேவாலயங்கள் நடத்த விடாமல் அவர்களை சித்திரவதைப்படுத்தி போன்ற சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் போதகர் அவர் மீது ஒரு சொந்த ஒரு பிரச்சனைக்காக தன்னுடைய குடும்ப விஷயத்தை நாம பெருசாக்கணுங்கிறதுக்காக அவர் மேல உள்ள பொறாமையான மக்கள் அவர் மேல செஞ்சிருக்கிறாங்கன்னா பொய் வழக்கு கொடுத்திருக்காங்க. இந்த வழக்கை அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கம் வன்மையாக கண்டிக்கிறது. இந்த வழக்கினுடைய உண்மையான தன்மையை அரசு வெளிப்படுத்த வேண்டும். அந்த கண்டிக்கும் வண்ணமாக வருகின்ற 25ஆம் தேதி காலை 10 மணி முதல் 12 மணி வரை கோவை மாநகரில் செஞ்சிலுவை சங்கத்திற்கு முன்பாக அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர்கள் முன்னேற்ற இயக்கத்தின் சார்பாகவும் ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர்கள் தமிழ்நாடு மாத்திரமல்லாமல் மற்ற அனைத்து மாநிலங்களிலிருந்தும் வருகை தர இருக்கின்றார்கள். அவருடைய ஆதரவாளர்கள் இதை அழைப்பாணையாக எடுத்துக்கொண்டு அந்த வருகின்ற 25ஆம் தேதி நடைபெற ஆர்ப்பாட்டத்துக்கு பெருந்திரளாய் கலந்து கொள்ள வேண்டும். ஒரு இதை சம்பந்தமாக இன்று காவல்துறையினிடத்தில் ஆய்வாளரிடத்தில் அனுமதி கடிதம் கொடுத்திருக்கின்றோம். ஒருவேளை காவல்துறை அனுமதி மறுத்தாலும் 1000த்திற்கும் மேற்பட்ட இங்கே வாலிபர்கள், ஜான் ஜெபராஜுடைய ஆதரவாளர்கள், அகில இந்திய கிறிஸ்தவ முன்னேற்றத்துடைய பொறுப்பாளர்கள் ஒருங்கிணைத்து மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்துவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதாவதுங்க, இது வந்து 11 மாதத்துக்கு முன்னாடியே அந்த வழக்கு வந்து காவல் நிலையத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. அப்புறம் உண்மையான தன்மையான வழக்குன்னா அன்னைக்கே காவல்துறை அதை எடுத்திருக்கணும். அது ஒரு 11 மாசம் விட்டுட்டு மறுபடியும் இவர் தன்னுடைய மனைவி மீது அந்த பிரிவினைக்கா டைவர்ஸ் கேட்கிறாரு. அந்த டைவர்ஸ் வழக்கு முடிகிற நேரத்துல பார்த்து அவங்க அந்த பணம் ஆசைப்பட்டு அவர் மேல போட்டிருக்கிறாங்க. இல்லை, உண்மையான தன்மை இருந்தா காவல்துறை 13 மாசம் முன்னாடி போட்டிருக்கலாம்ல. எல்லா பாலியல் வழக்குகளும் உடனடியாக தேய்க்கிறாங்க, அதோடைய அறிக்கை வெளியிடுறாங்க. இது வரைக்கும் மாத்தி மாத்தி சொல்றாங்களே தவிர உண்மையான அறிக்கை இல்லை. இதுல உள்ள அரசியல் தலையீடு இருக்கிற மாதிரி தெரியுது. எதை வச்சு சொல்றோம்னா, அவர் இந்த கைதாகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவரே ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு நிகழ்ச்சி ஒண்ணு போடுறாரு. என்னன்னா, அவருடைய குரல் பதிவு ஒண்ணு போட்டு அந்த சபையில இருக்கிற அவருடைய அசிஸ்டன்ட் பாஸ்டர் அந்த இடத்தை, அந்த சொத்தை அபகரிக்கிறதுக்காக அந்த இடத்து மேல ஆசைப்பட்டு இவர் அந்த அங்கிருந்து வெளியேற்றுறாங்க. அங்க இருக்கிற பொருட்கள் எல்லாம் அடிச்சு நொறுக்கிறாங்க. இது சம்பந்தமா அவர் அங்கிருந்து உயிர் தப்பிக்கிறதுக்காக ஓடி போயிடுறாரு. ஓடி போய் வேற இடத்துல தங்கும் போது இவருக்கு அலைபேசி மூலியம் தொடர்பு கொண்டு பல பணங்களை கேட்டு அரசியல்வாதிகள் கூட அவரை மிரட்டினதா சொல்றாரு. அவர் உயிருக்கு அச்சப்பட்டு தான் வெளியே இருந்திருக்கிறார். இதுதான் உண்மை. அதை வச்சுதான் நாங்க சந்தேகப்படுறோம்.
அரசியல் தலையீடுல எந்த கட்சி மீது சந்தேகம்?
அதை அவரை சொல்ல மறுத்துட்டாருங்க. இன்னைக்கு அரசியல் தலையீடுனா ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் வளர்ந்து வந்தாருன்னா அவருடைய வளர்ச்சி பொறுத்துக்கொள்ளாம சில சமூக விரோத அமைப்புகள் எல்லாம் இருக்கு. அந்த அமைப்புகள் என்ன செய்யறாங்கன்னா அந்த பின்னாடி தூண்டுதல் இருக்கும் அப்படின்னு நாங்க சந்தேகப்படுறோம்.
தமிழகத்துல
அதாவது திமுக ஆட்சியில தான் நாங்க நிறைய நசுக்கப்படுறோம். நியாயமா சொல்ல போனா திமுக ஆட்சியில தான் நிறைய பாதிரியார்கள் தாக்கப்படுறாங்க. இந்த ஆண்டுகள் ஒரு வருஷத்துல பாருங்க, வருஷம் தவறுனாலும் போராட்டங்கள் நடத்த தவறது இல்லை. இன்னைக்கு மனுஷன் உயிரோடு இருக்கும் போதும் போராடுறான், செத்து போய் அவன் அடக்கம் பண்ணும் போராடுறான். கிறிஸ்தவர்களுக்கு என்று எந்த மாவட்டத்திலே தனியா ஒரு பலியில் கிரவுண்டு கிடையாதுங்க. புதிய தேவாலயம் கட்டுவதற்கு அனுமதி கிடையாது. கிறிஸ்துவ நிகழ்ச்சி நடத்துறதுக்கு அனுமதி இல்லை. அப்படியே ரோட்டோரம் போற கிறிஸ்துவ பாதிரியை கூப்பிட்டு வழிகட்டாயமா அடிக்கிற நிலையெல்லாம் இருக்குது. இது எப்படி நாங்க கிறிஸ்துவ பாதுகாப்புன்னு நினைக்க முடியும்? ஓட்டுக்காக எங்களை பயன்படுத்திக்கிறாங்க. அவங்க இருக்கிற எந்த காரியத்தையும் எங்களுக்கு பிரயோஜனமா இருக்கிறது இல்லை. எங்களுடைய விஷயத்தை வந்து அரசு வந்து காதுல கூட போட்டுக்கிறது இல்லை. இந்த மாதிரி ஏதாவது வழக்கு கொடுத்தாங்கன்னா அதை பொய் வழக்கு போடுறதுக்கு அரசு அதை எதிர்ப்பு தெரிவிக்கிறதே இல்லைங்க. இதை நாங்க வந்து பாதிப்பான ஒரு அரசியலா நாங்க எதிர்பார்க்கல. அது நம்ம வெளிப்படையா சொல்ல முடியாது. திமுக பேருக்கு நம்ம சொல்ல முடியும். ஆனா அரசியல் தலையீடு இருப்பதாக ஜான் ஜெபராஜே பதிவிடுறாரு.
அரசியல் தலையீடு, அரசியல் தலையீடுனா
பேசுனாங்கன்னா சமயம் வரும்போது அதை நான் சொல்றேன்னு சொல்லி சொல்றாரு.
அரசியல் தலையீடுன்னு நீங்க சொல்றீங்க. அப்ப இருக்கும்போது அரசியல் தலையீடுல எந்த கட்சி தலையீடு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு எதிராக இருக்கிற கட்சி தான், நாங்க வளரக்கூடாதுன்னு நினைக்கிற கட்சிகள் தான். நாங்க சந்தேகிக்கிறோம் இருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்க்கும்போது பின்னால அந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறது இயல்பு தான். அது விசாரணையில தான் நமக்கு தெரிய வரும்.
அந்த
இது வரைக்கும் தெரியும். இதை பத்தி என்ன சொல்றோம்னா அவங்க சொல்றாங்களே தவிர எதுவுமே அவங்களுக்கு சரியான காவல்துறை வெளிப்பாடு சொல்லியே. இந்த ஃபுட்டேஜ் எல்லாம் இருந்திருந்தா கூட ஒரு 11 மாசத்துக்கு முன்னாடி அவர் கைது பண்ணிருக்கலாமே. இதை தாமதிக்க வேண்டிய அவசியம் என்ன? இதே அவங்க இழுக்கிறாங்க. ஆதாரம் இருந்தா பேச்சுக்கு இடம் இல்லையே. இப்ப ஆயிரக்கணக்கான பேர் அவர் கூட இருக்கிறவங்க, லட்சக்கணக்கான மக்கள் வந்து என்ன சொல்றாங்கன்னா ஜான்ராஜ் அப்படிப்பட்ட மக்கள் ஒரு மனுஷன் அல்லன்றாங்க. இதை குடும்ப விவகாரமா போடப்பட்ட வழக்குன்னு சொல்றாங்க. அவருக்கு வந்து எதிராக ஆட்கள் கொஞ்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஆனா ஒரு ஆதரவாளர்கள் ஆயிரக்கணக்கா இருக்காங்க, லட்சக்கணக்கா இருக்கிறாங்க. ஒருத்தர் சொன்னா ரைட்டு, ஆயிரக்கணக்கான மக்கள் எப்படி வந்து அவருக்கு ஆதரவு தெரிவிக்க முடியும்?
அவரோட இருந்தவரே வந்து அவர் மீது
சரிங்க. அது அவர் கூட இருந்தவர் தான் பாத்தீங்கன்னா அவருடைய எல்லா விஷயத்தையும் அவர் பங்கெடுத்துக்கிறாரு, போயிருக்காரு, வந்திருக்கிறாரு. சொத்துக்கள் விஷயமா அவருக்கும் அவருக்கும் பிரச்சனை வருதுங்க. ஒரு சில பண விஷயங்கள், குடுக்கல் வாங்கல சில ப்ராப்ளம் வர்றதுனால அந்த இடத்த வந்து அவருக்கு அவருடைய இடம் தான். கூட இருக்காரு இல்லைங்களா, அசிஸ்டன்ட் பாஸ்டர் இருக்காரு இல்லையா, அவரோட இடத்துல அவர் சுமார் 8 லட்சத்துக்கு மேல செலவழிச்சு அந்த இடத்த சுத்தம் பண்ணி ஆலயமா அமைக்கிறார். இவருக்குள்ள சில கருத்து வேறுபாடு வரும்போது அவர் வந்து அங்கிருந்து வெளியேற்ற பாக்குறாரு. இவங்களுக்கு ஒரு மனைவிக்கு கருத்து வேறுபாடு இருக்கிறதுனால அந்த இடைவெளி கேப்ல அவங்க பூந்துக்கிறாங்க. ஒரு சொற்ப ஜனங்கள் பூந்து அந்த வேலையை செய்யறாங்க.
போக்சோ அப்படின்னும் போது அதற்கு
இப்பங்க போஸ்கோங்கிறது வந்து எல்லாருக்கும் பாத்தீங்கன்னா யாசிபா படுகொலை உட்பட நிறைய சிறுமிகளுக்காக நம்முடைய அமைப்புகளை கூட போராடி இருக்குது. சிறு பிள்ளைகளை பாதுகாக்குங்கிறது மிகவும் அவசியமான ஒன்று. ஒருவேளை வந்து அப்படி இருந்தால் சட்டம் தன் கடமையை செய்தால் என்ன தவறும் கிடையாது. ஆனா இல்லாத பட்சத்துல அந்த பொய் வழக்கை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா எத்தனையோ இடங்கள்ல வந்து பாலியல் நடக்குது, நிறைய படுகொலைகள் நடக்குது. அதுக்கெல்லாம் ஒரு தீர்வு காமிக்க, அதை விட வேகத்தை காட்டாத தமிழக அரசு குறிப்பிட்ட திருச்சபை போதகர் மீது ஒரு அவசரம் காட்ட வேண்டிய அவசியம் என்னங்க?
ஏன் 11 மாசம் விட்டீங்க? அதெல்லாம் வந்து என்ன பண்றாங்க, நிறைய வழக்குகளை வெளித்தனியா சொல்றாங்க, இது சொல்ல மாட்டேங்கிறாங்களே, இதான் உண்மைன்னு அறிவிக்க மாட்டேங்கிறாங்க. ஒருத்தரை பிடிச்சி ரிமாண்ட் பண்ணாங்கன்னா அடுத்த அன்னைக்கு அந்த வெளிப்படையான அறிக்கை விட்டுறாங்க. இது வரைக்கும் இவருடைய வழக்குல இது வரைக்கும் வெளியே வரலையே, நாட்கள் தானே போயிட்டு இருக்குது.
இப்போ பர்மிஷன் இல்லை அப்படின்னா வந்து நீங்க
கண்டிப்பா நடக்கும், கண்டிப்பா நடக்கும். எங்க உணர்வு வெளிப்படுத்த முடியாது, கண்டிப்பா நடக்கும். இந்த வழக்கை வந்து அரசு பரிசீலனை பண்ணணும். இது பொய் வழக்கு, அதை தள்ளுபடி செய்யணும். அப்படி ஒரு வேளை தள்ளுபடி செய்ய தொடர்ந்து போராட்டங்கள் நடந்துகிட்டே இருக்கும். என் பேர் ஏஜி ஜோஸ்வா ஸ்டீபன், அகில இந்திய கிறிஸ்தவ வாலிபர் முன்னேற்ற நிறுவனர், தேசிய பொதுச் செயலாளர்.